பன்னீர் டிக்கா மசாலா மிக்ஸை வச்சு சூப்பராக ஒரு பன்னீர் ரெசிபி வந்து செஞ்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பாலும் இந்த பவுடர் மட்டுமே போதுமானது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சார்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து எப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிறத அவங்களே கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் வந்து கலந்துருக்கனால நல்ல ஸ்மெல் வந்து இருக்குது. அதே மாதிரி பால் வந்து நம்ம தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கலாம் அதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக. ஏன்னா இது வந்து நம்ம தவாவில் போட்டு நம்ம வந்து நல்லா வந்து வேக வைக்கணும். அதுக்காக தான் வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சார்ஸை வந்து அந்த ஒரு தவாவில் வந்து நம்ம போட்டு அது கொஞ்சம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும்போது இந்த மிக்ஸை வந்து நம்ம கலக்கிட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும். கொஞ்சம் கொதிச்சு வரும்போது ஒரு 5 to 6 minutes அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற பன்னீரை வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ பன்னீர் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இந்த பவுடர் வந்து சேர்த்தா போதும். நான் வந்து ஒரு 1/4 கப்பு தான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் செய்யறனால எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்க்கலாம்னு செஞ்சு பார்த்தேன். நான் வந்து இதில் டொமேட்டோ சாஸ் தான் வந்து சேர்த்திருந்தேன். நீங்கள் வந்து டொமேட்டோ பேஸ்ட் மாதிரி கூட செஞ்சு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. சூப்பரான பன்னீர் மசாலா ரெடி.